ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏழாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா தொழில் பெயர். தொழில் பெயர்னா என்ன? உழவர் செய்யும் தொழில் உழுதல்னு சொல்லுவோம். தையல்காரர் செய்யும் தொழில் தைத்தல். இப்போது இத்தொடரில் உழுதல், தைத்தல் என்பன செயல்களின் பெயர்களாகவே அமைகின்றன. இவ்வாறு ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது என்னது? தொழில் பெயர். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமையணும், அதுதான் வந்து என்னது? தொழில் பெயர். தொழில் பெயர் எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. அப்படின்னா என்னது? இப்போ இந்த படித்தல்னு இருக்குது, எங்கே படிக்கிறான் தெரியாது, எந்த இடத்துல படிக்கிறான் தெரியாது, எந்த நேரத்தில் படிக்கிறான், இறந்த காலத்தில் படிக்கிறானா எதிர்காலத்தில் படிக்கிறானா தெரியாது, எதுவுமே தெரியாது. அதான் எண், இடம், காலம், பால். யார் படிக்கிறா அதுவும் தெரியாது, ஆனா பெண்ணா அதுவும் தெரியாது. அதுதான் சொல்கிறாங்க, எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. என்னது? தொழில் பெயர். அப்புறம் இன்னொன்று என்ன? படர்க்கை இடத்தில் மட்டுமே வரும். எது? தொழில் பெயர். இது ரெண்டு பாயிண்ட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழில் பெயர் இது ரெண்டும் முக்கியம். எக்ஸாம்பிள் அதான் படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல். இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தெரியும். எண், இடம், காலம், பால், அது இது எதுவுமே இதில் காட்டாது இந்த எக்ஸாம்பிள்ஸில். இப்போது தொழில் பெயரின் வகைகள் பற்றி பார்க்கலாமா? விகுதி பெற்ற தொழில் பெயர், முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர், இது மூணும் நம்ம பார்க்கலாம். இப்போது விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு என்னென்னு பார்க்கலாமா? இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை ஆகிய பெயர்களை கவனியுங்கள். இப்போது இந்த நடத்தலில் நடங்கிறது என்னது? வினைப்பகுதி. இந்த நடங்கிறது பாருங்க, அது வந்து வினைப்பகுதி. விகுதிகள் என்னது? தல். அதே மாதிரி உண்ணுங்கிறது என்னது? வினைப்பகுதி. விகுதிகள் என்னது? அல். வாழுங்கிறது என்ன? வினைப்பகுதி. உ கைங்கிறது என்னது? விகுதிகள். இவ்வாறு வினைப்பகுதிகள் விகுதிகளோடு சேர்ந்து வருகின்றதா என்னது? விகுதி பெற்ற தொழில் பெயர். வினைப்பகுதிகளும் விகுதிகளும் சேர்ந்து வர்றதா என்னது? விகுதி பெற்ற தொழில் பெயர். இப்போது தொழில் பெயர் விகுதிகளும் அதோட எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். விகுதிகள் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my. இதெல்லாம் என்னது? தொழில் பெயர் விகுதிகள். அதுக்கான எக்ஸாம்பிள் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். தருதல், இது எதுக்கு? தல், கூறல், அல், ஆட்டம், அம், விலை, ஐ, வருகை, கை, பார்வை, வை, போக்கு, கு, நட்பு, பூ, மறைவு, உ, மறதி, தி, உணர்ச்சி, சி, கல்வி, வி, செய்யாமை, மை. இதெல்லாம் என்னது? தொழில் பெயர் விகுதிகள். வினைப்பகுதி முன்னாடி இருக்கிறதுலாம் என்ன? வினைப்பகுதி. வினைப்பகுதியுடன் தொழில் பெயர் விகுதி சேர்ந்து வரும்போது அது விகுதி பெற்ற தொழில் பெயர் ஆகும். இதான் நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். இப்போது முதல்நிலை தொழில் பெயர் பற்றி பார்க்கலாமா?
வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இப்போது இந்த இடி கொதி என்னும் சொற்கள் இடித்தல் கொதித்தல் என்னும் சொற்களின் பகுதிகள் ஆகும். எது? இந்த இடி கொதிங்கிறது இடித்தல் கொதித்தல் அதோட பகுதி தான் இந்த இடி கொதி. இப்போது இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதியை முதல்நிலை என்பர். எது முதல்நிலை? ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதி, அதுதான் வந்து என்னது? முதல்நிலை. அப்படி முதல்நிலை வரும்போது அந்த முதல்நிலையில் எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழில் பெயராக அமைவது அதுதான் என்னது? முதல்நிலை தொழில் பெயர். முதல்நிலை என்னன்னு பார்த்தோம், ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதி, அது எவ்வகை மாற்றமும் இல்லாமல் தொழில் பெயராக வருவது முதல்நிலை தொழில் பெயர் எனப்படும். சரியா? எக்ஸாம்பிள் பாருங்க. செல்லமாக ஓர் அடி அடித்தான், அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இப்போ இந்த அடி புகழ் இது எப்படி வந்திருக்கு? விகுதி பெறாமல் வந்திருக்கு. விகுதி பெறாமல் தம் பொருளை உணர்த்துகின்றன. அதனால இது முதல்நிலை தொழில் பெயர். இப்போ முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை. இப்போ இங்கே பாருங்க, இந்த பேருங்கிறது பேராக மாறி இருக்கு, சூடுங்கிறது சூடாக மாறி இருக்கு. என்னும் பகுதிகளின் முதலெழுத்து நீண்டு பேரு சூடு என திரிந்து தொழில் பெயர்களாக மாறி உள்ளன. முதல்நிலை தொழில் பெயர் அங்கே எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆனால் திரிந்த தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயரில் பேரு பேராக மாறி இருக்கு, இந்த சூங்கிறது சூடாக மாறி இருக்கு. இவ்வாறு முதல்நிலை திரிவதால் உருவாகும் தொழில் பெயர் எனது முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். எக்ஸாம்பிள் பார்த்தா இன்னும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்கள். வீடு, வீடு, இந்த வி மாறி இருக்கு பாருங்கள். மீன், மீன், கோல், கோல், உடன்படு, உடன்பாடு. இதான் வந்து என்னது? முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். எக்ஸாம்பிள்ஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை கிளியராக பார்த்துக்கோங்க. இதோட நமக்கு ஏழாம் வகுப்பு தொழில் பெயர் அப்படிங்கிற டாபிக் முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.